Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாத்தீங்க அப்படின்னா செம காண்டா இருப்பீங்க அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, பெண்கள் அணியை பொறுத்தளவுல எப்படி டாஸ்க் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீட்டிங் எல்லாமே நடத்துறானுங்க. இந்த மீட்டிங்கை பொறுத்தளவுல சாச்சனா வந்து அதிக பிரசங்கித்தனமா தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நான் வந்து கரெக்டா டாஸ்க் கொடுக்குறேன், வர்ஷினியை பொறுத்தளவுல சும்மா காமெடிக்கு டாஸ்க் கொடுக்குறாங்க, அதனால நான் டாஸ்க் கொடுக்கும்போது ஆண்களை பொறுத்தளவுல வர்ஷினியை வர சொல்லு நாங்க டாஸ்க் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது எனக்கு இரிட்டேட் ஆகுது, எல்லாருமே நல்ல டாஸ்கா கொடுக்கணும். முதல் வாரத்திலே விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு, நீங்க கொடுக்கறதெல்லாம் டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியை திட்டி இருந்தாரு. அதனால இந்த வாரம் நம்மளை பொறுத்தளவுல டாஸ்க் எல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்கா கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சாச்சனா பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஜாக்லினா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் இவங்களை பொறுத்தளவுல நீ டாஸ்க் கொடுக்கும் போது நீ என்ன கொடுப்பியோ கொடு, அதே நேரத்துல வர்ஷினியா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் அது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டாஸ்கை தான் அவங்க கொடுப்பாங்க, இதுல நீ தலையிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. சாச்சனா கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்க முடியுமாங்க? அது வாயை திறந்தாலே நமக்கு இரிட்டேட் ஆகுது, அந்த அளவு வள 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 வளன்னு பேசிட்டு இருக்குது. அதே மாதிரியே சாச்சனாவுக்கு சில அட்வைஸும் கொடுக்குறாங்க. அதாவது ஏதாவது ஒரு டாஸ்க் வரும்போது நான் போறேன் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீ பேசாத, அதனாலேயே மத்தவங்க கலந்துக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, உன்னை பொறுத்தளவுல உனக்கு வேணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்பவே அடம் பிடிக்கிற, இது கண்டிப்பா கேர்ள்ஸ் அணிக்கு ரொம்பவே ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இருந்தாலும் சாச்சனாவை பொறுத்தளவுல நான் எந்த இடத்துலயும் அடம் பிடிக்கல, நான் எந்த இடத்துல அடம் பிடிச்சேன் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுதுங்க. பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது. அதாவது பெண்கள் அணியை பொறுத்தளவுல இந்த மஞ்சரியா இருக்கட்டும் அதே மாதிரியே சாச்சனாவா இருக்கட்டும் இந்த ரெண்டு பேர் பேசினாலும் நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்ல அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுறத பார்க்கும்போது தான் நமக்கு இரிட்டேட் ஆகுது. உண்மையே சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாம் தெரியும் அப்படின்னு பேசுறவன் தான் அடி முட்டாளா இருப்பான். அந்த வகையில இது ரெண்டுமே அடி முட்டாளா இருந்துகிட்டு மத்தவங்களை டாமினேட் பண்ணும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. அந்த வகையில இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல போட்டியாளர்கள் எவ்வளவோ பேசி பாக்குறாங்க, இருந்தாலும் சாச்சனாவை பொறுத்தளவுல எல்லாரும் என்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. நேத்து நடந்த பிரச்சனையிலேயே அன்ஷிதா நீங்க வந்து சாச்சனாவை பேசிட்டீங்க, இந்த வாரம் வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி உங்களை வச்சு செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் அணி எல்லாருமே சாச்சனாவை வச்சு செஞ்சிருக்காங்க. அவங்க ஒன்னும் செய்யலங்க, நார்மலா பேசியிருக்காங்க. இருந்தாலும் சாச்சனா இந்த இடத்துல அழுதுருக்காங்கல்ல, அதனால இந்த வார வீக்கெண்டு ஆண்களுக்கு குஷியா இருக்க போது, பெண்கள் அணிக்கு ரோஸ்டிங்கா இருக்க போது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. போன வாரமும் அதுதான் நடந்துச்சு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல சாச்சனா என்னெல்லாம் பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது, அக்கான்னு தான் கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. போன வார வீக்கெண்ட் ஃபுல்லாவே சௌந்தர்யாவை தரமா வச்சு செஞ்சிருப்பாரு. அதே மாதிரியே இந்த வார வீக்கெண்ட் வந்து ஒட்டுமொத்த பெண்கள் அணியும் ரோஸ்ட் பண்ண போறாரு அப்படிங்கறது மட்டும் உறுதியாயிருச்சு. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சாச்சனாவை பத்தியும் விஜய் சேதுபதி சாச்சனா இவங்களோட உறவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.